ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து மலர்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அக்கா இன்னைக்கு தான் என்னோட கடைசி பரீட்சை, நான் எப்படி எழுத போறேன்னு தெரியல, இந்த ஈஸ்வரியத்தை வேற கூட வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், என் கதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு மலர் சொல்றாங்க, ஒரு நாள் வந்ததுக்கே நாலு நாளும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, இன்னைக்கும் அவங்க வரமாட்டாங்க, நீ அம்மாச்சி கூட போய் நல்லபடியா பரீட்சை எழுதுவ அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து தமிழுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா ராஜாங்க கிளம்பி ரெடியா வர்றாரு. உடனே பாட்டி போயிட்டு, என்னையா ராசாங்கம் வெளியே கிளம்பிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லம்மா, நான் இன்னைக்கு உன் கூட தான் ஆஸ்பத்திரிக்கு வர போறேன், என்னோட அரசாங்க வேலையில மீட்டிங்கு எல்லாத்தையுமே இன்னைக்கு நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன், என்னோட அம்மா நீ தான் முத, அதுக்கப்புறம் தான் என்னோட வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே பாட்டிக்கு அதிர்ச்சி ஆயிருது, தமிழுக்கும் சேதுவுக்கும் இன்னொரு பக்கம் ஷாக் ஆயிருது. ஐயா ராசாங்கம், நீ ஒரு அமைச்சரியா, நீ உன்னோட சோழிய பாரியா, எங்களுக்கு நாங்க போய்க்கிறோம், அந்த சேது இருக்கான்ல அவனை கூட்டிட்டு போய்க்கிறையா, நீ உன்னோட வேலையை பாரு, உனக்கு வேலை தான் முக்கியம், நீ அதை பாரியா, நான் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல நான் கூட்டிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஆனாலும் ராஜாங்கம் சொல்றாரு, இல்லம்மா நீ தான் எனக்கு முத, நான் வந்து ஆஸ்பத்திரியில வந்து டாக்டர்கிட்ட விசாரிச்சாதான் எனக்கு ஒரு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. உடனே ஈஸ்வரி உள்ள புகுந்து, ஆமாத்த அதான் மாமா வரேன்னு சொல்றாருல, கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட வந்து ஈஸ்வரி ஏத்தி விடுது. அப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டி சொல்றாங்க, சரியா ராஜாங்கம், நீ நானு தமிழ் சேது நாலு பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, எதுக்கு த தமிழை தமிழை விட்டுட்டு நீங்க மட்டும் போங்க சேதுவை கூட்டிட்டுன்னு சொல்றாங்க. உடனே பாட்டி சொல்றாங்க, அடியே சும்மா இருடி, அன்னைக்கு வந்து நீ தானே கால் அமுக்கி விட்ட, ஒரு பொம்பளை ஆஸ்பத்திரிக்கு போகும்போது கூட ஒரு பொம்பளை இருந்தா தானடி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, அதான் மோகனாவை கூட்டிட்டு வரேமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா அவளுக்கு வேலை இருக்கு, மோகனா நீ மிளகாத்தூள் அரைக்கணும்ல, போய் மிளகாத்தூள் அரை, பழைய மிளகாத்தூள் குழம்பு நல்லாவே இல்லை, நீ வந்து மிளகாத்தூள் அரைச்சு வை, நான் தான் இந்த தமிழ் சும்மா தானே கிடக்க, அவளை கூட்டிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே ராஜாங்கம், சரிம்மா நீ எதை சொன்னாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழே பாட்டி சேது ராஜாங்கம் நாலு பேருமே ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்காங்க. பின்னாடி தமிழ் உட்காந்துட்டு, அம்மாச்சி என்னோட கடைசி பரீட்சை அம்மாச்சி, எப்படியாவது என்னை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்கு. சேது கிட்டையும் வந்து பாட்டி சொல்றாங்க, அட ஏதாவது பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இரு அம்மாச்சி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரா சேது சொல்றாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு ஒரு ஃபோன் வருது. ஒரு முக்கியமான வேலையா ராஜாங்கத்தை கூப்பிட்டு விடுறாங்க. உடனே சேது சொல்றாரு, அப்பா நீங்க போய் முத வேலையை பாருங்கப்பா, நான் அம்மாச்சியை கூட்டிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே பாட்டியும் சொல்றாங்க, ஆமாயா ராசாங்கம், உனக்கு தாய் நாடு தான் முக்கியம், தாயா முக்கியம், தாயை விட தாய் நாடு தாயா முக்கியம், அப்புறம்தான் தாய் பாசமெல்லாம், நீ போய் அந்த என்ன பிரச்சனைன்னு போய் பாரு, நான் அந்த சேதுவையும் தமிழையும் கூட்டிக்கிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க.
சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வந்து இவங்களெல்லாம் இறக்கி விட்டுட்டு போயிடுறாரு. பின்னாடி வர்ற கார்ல தமிழ், சேது, பாட்டி நாலு மூணு பேருமே வந்துட்டு ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. ஸ்கூலுக்கு வந்துட்டு உள்ள போயிட்டு தமிழ் வந்து தன்னோட பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. பாட்டியும் சேதுவும் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு பையன் பிட்டு பேப்பர் கொண்டாந்து எழுதிக்கிட்டு இருக்கான். உடனே அந்த நேரம் பார்த்து பறக்கும் படையெல்லாம் வந்துட்டு செக் பண்றாங்க. உடனே அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா த கையில இருந்த பிட்டு பேப்பரை தமிழ் காலுக்கு கீழே போட்டுறான். விசிட்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு வரும்போது தமிழ் காலுக்கு கீழே உள்ள பேப்பரை பார்த்துட்டு, ஏம்மா நீ என்னம்மா பிட்டு பேப்பர் வச்சிருக்கியா, எப்படி உன் காலுக்கு கீழே பேப்பர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசிட்டர்ஸ் கேட்குறாங்க. மேம் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மேடம், இது நான் பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. உடனே விசிட்டர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, ஏம்மா நீ பரீட்சை எழுதலான்னு யார் எழுதா, இவங்களோட எல்லா பேப்பரையும் வந்து பிளாக் மார்க் வைங்க, இவங்க இனிமேல் பரீட்சை எழுத முடியாது அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட பேப்பரை பிடுங்கிட்டு போயிடுறாங்க. தமிழும் எவ்வளவோ கெஞ்சிக்கிட்டே பின்னாடி போறாங்க. இங்கிட்டு ஒரே சத்தமா இருக்கு. அங்கிட்டு போன சேதுவும் பாட்டியும், அடே சேது அங்க ஏதோ சத்தம் கேக்குதுடா, வாடா போய் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கூட்டிக்கிட்டு பாட்டி வர்றாங்க. தமிழ் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னம்மா ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி என்னோட பேப்பரை புடுங்கிட்டாங்க, நான் வந்து பிட்டு அடிச்சுட்டதா என் மேல பழிய போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து எல்லாத்தையும் சொல்லுது. உடனே பாட்டி சொல்றாங்க, ஏமா நீங்க எப்படி என் பேத்தி எப்படி வந்து சந்தேகப்படுவீங்க, அந்த புள்ள அப்படிப்பட்ட புள்ள இல்ல, இதுல வேற ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி விசிட்டர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு திரும்பவும் எக்ஸாம் ஹாலுக்குள்ள கூட்டிட்டு வர்றாங்க. பாட்டி உள்ள போயிட்டு அங்க உள்ள சிசிடிவி கேமராவை எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. பாட்டி சொன்ன மாதிரியே விசிட்டர்ஸும் சிசிடிவி கேமராவை பாக்குறாங்க. அந்த சிசிடிவி காட்சியில வந்துட்டு அந்த பையன்தான் பிட்டு பேப்பரை தூக்கி தமிழ் பக்கத்துல போட்டது பதிவாயிருக்கு. உடனே பாட்டி வந்து, பாத்தீங்களா என் பேத்தி இந்த தப்பும் பண்ணல, நீங்களா தப்பான முடிவெடுத்து இந்த புள்ள வாழ்க்கையவே கெடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சத்தம் போடுறாங்க. உடனே விசிட்டர்ஸும் மன்னிப்பு கேட்டுட்டு சாரிம்மா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிட்டர்ஸ் வந்து தமிழோட பேப்பரை கொடுத்து பரீட்சை எழுத வச்சிடுறாங்க. அப்புறம் அந்த பையனை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. பாட்டிக்கிட்ட வந்து தமிழ் வந்து நன்றி சொல்லிட்டு தன்னோட பரீட்சையை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.